வணக்கம், STAR EAGLE rabbit ஃபார்ம்லேருந்து உங்கள் ஈகிள். இந்த வருஷம் போகி பொங்கல் மாட்டுப் பொங்கல் நம்ம தோட்டத்திலே செலிப்ரேட் பண்ணலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். சரி, தோட்டம் வாங்கி நாலு மாதம் ஆச்சு. தோட்டத்தை ரெடி பண்ணி ஷெட்டு போட்டு நம்மளால் உள்ளதாக வர முடியல. தோட்டத்தில் இருக்கிற ஷெட்டையாவது ரெடி பண்ணி இந்த வருஷம் பொங்கலை சிறப்பாக கொண்டாடலான்னு அது நாய்க்கு போட்டிருந்த ஷெட்டு சும்மா நாலு தகரத்தை வச்சு மறைச்சிருந்தேன். இன்றைக்கி நாய் இல்லை, அதனால் அதெல்லாம் பிடுங்கி வீசிட்டு வேரெல்லாம் நல்லா கொத்தி தூக்கி வெளியே வீசிட்டு ஷெட்டுக்கு வெளியில் புல்லுகள்லாம் இருந்தது, அதெல்லாம் மம்முட்டியில் கொத்தி வீசிட்டு பக்கத்தில் கட்டைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து ஓரமாக அடுக்கிட்டு கட்டை அந்த பைப்பு பலகையெல்லாம் ஓரமாக தூக்கி அடுக்கிட்டு ஷெட்டில் நல்லா கட்டை மரம் வச்சு கூட்டினேன். புல்லுகள்லாம் முளைச்சிருந்தது, அதெல்லாம் பிடுங்கி வீசிட்டு காலையில் தோட்டத்துக்கு வரும்போதே சாணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை ஒரு டப்பாவில் போட்டு கலருக்காக சாணி பவுடர் ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டேன். மஞ்சள் கலரில் வந்தது. சரின்னு ஷெட்டுக்கு எடுத்து சாணியை ஊற்றி கட்டை சிம்மரில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டேன். ஷெட்டுக்கு வெளியில் மஞ்சள் தண்ணியை தெளிச்சு விட்டேன். ஏன்னா சாணி ஷெட்டுக்கு மட்டும்தான் இருந்தது. தெளிச்சு விட்டு டப்பா தூக்கி ஓரம் போட்டு காப்பு கட்டணும்னு சொல்லி நம்ம பண்ணையில் இருக்கிற மரத்துலேயே ஏறி ரெண்டு கொம்பு முறித்து வீசிட்டேன். சரி, அதையும் கரெக்டாக எடுத்து ஒடிச்சு வச்சுட்டு யூனிஃபார்ம் மாற்றிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரலான்னு நான் கிளம்பிட்டேன். நைட் ஆயிடுச்சு. நம்ம பசங்க வந்து அதுக்குள்ளே சாமி கும்பிட்டு காப்பு கட்டிட்டு பால் காய்ச்சிட்டு இருந்தானுங்க. என்னடா பால் காய்ச்சிட்டு இருக்கிறேன்னு கேட்டால் டீ வைக்கிறேன்னு அப்படின்னானுங்க. சரி, நம்மளும் டயர்டாக இருந்தோம், டீ குடிக்கலான்னு உட்காந்தேன். பால் பொங்கி வந்தது. டீ தூள் வர்றான்னா டீ தூள் மறந்துட்டு வந்துட்டேன்னானுங்க. ஆடா போங்கடா பைத்தியக்காரனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானே பால் எடுத்து ஊற்றி குடிச்சிட்டு, குடித்தா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. குடிச்சிட்டு போகி கொண்டாடலான்னு வந்தேன். காலையிலேருந்து வேலை செஞ்ச செடி மரமெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு சைடு போட்டு, கொத்தின புல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு, வேஸ்ட்டெல்லாம் இருந்தது அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு, பழைய துணியை செட்லேயே இருந்தது அதையும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு எரிச்சா நல்லா குபு குபு குபுன்னு எரிஞ்சது. போகி சிறப்பாக கொண்டாடியாச்சு.